மஞ்சள் வீரன் திரைப்படத்திலிருந்து கதாநாயகன் TTF Vasan படத்திலிருந்து நீக்கப்படுகிறார். அதற்கு பதிலாக வேற ஒரு கதாநாயகன் ஒப்பந்தம் செய்ய உள்ளார். இந்த புதிய கதாநாயகனை புதிய படத்தின் புதிய லுக்கையும் வருகின்ற அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி அறிமுகப்படுத்துகிறேன்.
சார், என்ன காரணம் சார் அவரை நீக்கினதுக்காக?
சூழ்நிலைகள் கொஞ்சம் ஒத்து வரல சார்.
சார், இப்போ ப்ரெஸ் மீட்டு கொடுத்துருக்கீங்க.
ம்
ப்ரெஸ் மீட்டுன்றது வந்து அதை நீக்கினதுக்கான ரீசனை சொல்லணும். அப்படி இல்லைன்னா புது கதாநாயகனை போடுறதோட பேரை சொல்லணும்.
ஓகே சார். Okay sir.
எதுவுமே சொல்லாமல் சூழ்நிலைன்னா அது என்ன ப்ரெஸ் மீட்டு?
சார் ஒரு நிமிஷங்க. புது கதாநாயகன் யாருன்றது தான் அக்டோபர் பதினஞ்சு சொல்கிறேன்ட்டேன் நான்.
எதுவுமே நீங்கள் அறிவிப்பே கொடுக்காம. சரிங்க சார்.
அக்டோபர் பதினஞ்சு அறிமுகப்படுத்துகிறேன்னு சொல்லிட்டேன். அதுக்கான காலம் எங்களுக்கு தேவைப்படுது. அதனால் இந்த பதினஞ்சு நாள் எடுத்துக்கிறோம் நாங்கள். பதினஞ்சாம் தேதி இதே உங்கள் எதிரிலே வந்து இந்த புது கதாநாயகன் இங்கே இருப்பார் பக்கத்தில். அந்த இடத்துல நீங்கள் மைக்கை பிடிக்கணும்னா அவர் கையில் கொடுத்துட்டு போகலாம். ஏன்னா அவர் பிடிச்சிட்டு இருப்பார் மைக்கை. அன்றைக்கி பதினஞ்சாம் தேதி அறிமுகப்படுத்துகிறேன் சார்.
என்ன காரணத்துக்காக
இல்லை, இந்த
என்ன
நீக்கணும்?
பத்திரிகையாளர் சந்திப்புன்றது அதான் இந்த
காரணம்? அதான் காரணம் சொன்னேனே சார், சூழ்நிலைகள் எங்களோட பயணிக்கக்கூடிய காலங்கள் சூழ்நிலைகள்லாம் வந்து கொஞ்சம் ஒத்து வரல சார்.
சார், இப்போ டிடிபிக்கு நீங்கள் தெரிவிக்காம பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துனீங்க, அவருக்கும் தெரியாது.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
எதுக்காக பத்திரிகையாளர் சந்திப்புன்னு கேட்கும் மக்களுக்கு தெரியப்படுத்தணும்னு சொல்றீங்க.
ஆமாம் சார்.
மக்கள்கிட்ட மொட்டையா சூழ்நிலைங்கன்னா அவரோட ஃபேன்ஸ் என்ன யோசிப்பாங்க? என்ன சூழ்நிலைன்னு நீங்கள் பத்திரிகையாளர் சந்திப்புல சொன்னாதானே மக்களுக்கு தெரியும்.
சார் சார் அதான் நான் சொல்கிறேனே சார், என்னோட இப்போ பயணிக்கணும்னா இந்த படத்தோட ஃபுல்லாகவே பயணிக்கணும்னு ஆசைப்பட்றோம். தம்பிக்கு பல வேலைகள் இருக்கிறதுனால அவர் அதையும் பார்த்துட்டு இதோட பயணிக்க முடியலன்றேன் நான்.
பல வேலைகள்லாம் வேற படத்தில் கமிட் ஆயிருக்காரா இல்லை ஜெயிலுக்கு போனா அதான் ரீசனா சார்?
இல்லை சார், அதை நம்ம சொல்ல முடியாது சார். ஒரு மனிதனை வந்து இழிவுபடுத்தக்கூடாது. நம்ம கேள்வி கேட்குற இடத்துல இருக்கிறோம், அவர் பதில் சொல்கிற இடத்துல இருக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு மனிதனை இழிவுபடுத்தக்கூடாது. என்னென்னா அவர் வந்து அவருக்குன்னு நிறைய பர்சனல் வேலைகள் இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு தான் அது பண்ண முடியும். அதையும் அவரால் விட முடியாது. ஏன்னா அது வந்து கடந்து வந்த பாதை, தாய் பாதை, அது தாய் வீடு அது. அதனால் ரெண்டுத்தையும் கலந்து வரும்போது எனக்கு கொஞ்சம் இதுவாகலை சார், சூழ்நிலை ஒத்து வரல சார்.
இல்லை
வாசனுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை, பெரிய பிரச்சனைன்னு சொன்னாங்க.
அதெல்லாம் கிடையாது சார். திரும்ப ஒரு ஃபங்க்ஷனில் பாருங்கள், அதான் சொன்னேனே சார், நேரம் சூழ்நிலைகள் சார்.
அப்படின்னா நீங்கள் சொல்லலாமா சார் என்ன ரீசன்னு? சூழ்நிலைன்றது இல்லை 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 சார், அவருக்கும் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் பிரச்சனைன்னு சொல்கிறாங்க.
நான் என்னோடய பயணிக்கணும்னு சொல்கிறேன். தனிப்பட்ட முறையில் ப ஒன்றுமே கிடையாது சார். அடுத்து எங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனில் கல்யாணத்தில் பார்த்தீங்கன்னா கூட ரெண்டு பேரும் ஒன்றா இருப்போம் சார். என் உடன்பிறவா தம்பி சார், ஒன் நாள் ஃபுல்லாக தம்பியோட பயணிப்பேன் சார். நான் தம்பியால் எந்த விதத்திலும் மன ரீதியாக பாதிக்கப்படல. ஆனால் வந்து இந்த படத்துக்காக கூட இருக்குன்னு சொல்லி ஆசைப்பட்றோம். ஆனால் தம்பியால் சூழ்நிலை அது முடியல.
ஸோ மஞ்சள் வீரன் படத்தோட வந்து அவர் நீங்கள் தூக்குனதுக்கான ரீசன் வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டீங்களா? இல்லை சொல்கிறது காலகட்டங்கள் வருமா?
இல்லை சார், நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீங்கள் அதை கடைசி முடிக்க திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருக்கிறீங்க.
இல்லை சூழ்நிலைன்னா சூழ்நிலை எதனால் ஒரு சூழ்நிலை வரும்னு ஒன்று இருக்கலாம் சார்.
சூழ்நிலை சார், படத்தில் என்னுடைய நிழல் போலே பயணிக்கணும்னு சொல்கிறேன் சார். அவ்வளோ சூழ்நிலை தம்பிகிட்ட இல்லை சார். தம்பிக்கு நிறைய வேலைகள் இருக்குது சார்.
ஏன் இது ஆரம்பத்தில் தெரியலையா சார்?
தம்பிக்கு தெரியாதுங்களா அந்த சூழ்நிலை? டைம் இல்லைன்னு தெரியாதா?
என்னங்க சார்?
இல்ல, ஆரம்பத்துல அவரை கூப்பிடும் போது அவருக்கு டைம் இல்லைன்னு தெரியாதா அவருக்கு?
ஆரம்பத்தில் தெரியாதா சார்?
சார் இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா என்கிட்ட நல்லா தெரிஞ்சுங்க, ஒரு பத்திரிகையாளர் நீங்கள் என்கிட்ட வந்து ஸ்டாண்ட் வைக்கும்போது என்ன சொன்னீங்க சார்? நாங்கள் லேட்டாக வந்துட்டோம், என்னன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வச்சிங்க. ஏன்னா உங்களுக்கு சூழ்நிலை நான் சொன்னேன் இல்லையா, எத்தனை மணிக்கு டைம் சொல்லிட்டு நீங்கள் வந்து லேட்டாக வந்துட்டு இது போல் என்ன சூழ்நிலை சொல்லுங்கன்னு சொன்னீங்க. அது போல தான் எல்லாரும் சார் சூழ்நிலை மாறி நேரம் காலம்
அப்ப
இப்போ நாங்கள் சூழ்நிலையை
தவறும் போது.
லேட்டா வந்தாரா?
சொன்னோம்ல சார், டிராஃபிக்னா அந்த மாதிரி நீங்கள் சூழ்நிலையை சொல்லலாம்ல.
ஆமாம் சார், அதான் சொன்னேனே சார், என்னுடைய பயணிக்க முடியலன்றனே.
சூழ்நிலை சூ எதனால் பயணி
என் கூடயே பயணிக்க முடியல, என் கூடயே தான் பயணிக்கணும்னு நான் சொல்கிறேன். அது அவரால் முடியாது. ஏன்னா அவருக்கு நிறைய வேலைகள் இருக்குது, நிறைய தொழில் இருக்குது, அதையும் அவர் பார்த்தாகணும். சின்ன புள்ள ஒரே ஆள் தான் பார்ப்பார். அவர் எப்பயுமே இந்த ஒரு விஷயத்தை தான் சொந்தமாக எடுத்து முடிவு பண்ணுவார். அது போல் ஒரு கேரக்டர், குட் பர்சன். அதனால் அவர் இதையும் முழுசாக அவரால் ஈடுபட முடியல என் கூட.
அவரு அவரை வச்சு படம் பண்ணக்கூடாதுன்னு மிரட்டல் ஏதாவது உங்களுக்கு?
சே சே அப்போல்லாம் மிரட்டுறதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் கிடையாது சார். நம்ம ஏன் மிரட்டல் பயப்படுற ஆள் கிடையாதுன்னு சொல்லிட்டுனா, கலைத்தூரில் ஒருத்தன் வந்து இறங்கினாலே அவன் எல்லாத்துக்கும் துணிஞ்சவன் தான் கலைத்தூரில் கால் எடுத்து வைக்க முடியும். உலகத்திலே மிகச்சிறந்த வீரன் யார் என்றால் கலைத்துறையில் இருப்பவன் தான். ஆனால் எதுக்கெல்லாம் நம்ம யோசிக்க மாட்டோம் சார்.
சார், ஆனால் ஆரம்பத்தில் உங்களுக்கு வந்து தெரியாது அப்படிதானே? இவர் கூட நம்ம கடைசி வரைக்கும் பயணம் பண்ண முடியுங்கிற ஒரு நம்பிக்கையில் நீங்கள் பயணம் பண்ணீங்க.
ஆமாம்.
அப்போ டிராவல் பண்ணும்போது தெரிஞ்சிருக்கு இவர் கூட பயணிக்க முடியலங்கிற விஷயம் தெரிஞ்ச உடனே அவரை வந்து நீங்கள் என்ன பண்ணி படத்துல இருந்து எடுத்துட்டீங்க. இதுதான் நீங்கள் சொல்ல வர கருத்து, கரெக்டா கரெக்டா சார்?
இல்லை சார், காலப்போக்கில் இப்போ திரும்ப ஒரு படத்தில் நாங்கள் இணைஞ்சாலும் இணைவோம் சார். இது பெர்மனெண்ட் கிடையாது சார். ஃபியூச்சரில் ஒரு மூணு வருஷம் கழிச்சோ நாலு வருஷம் கழிச்சோ வேறு ஏதோ ஒரு படத்தில் தம்பியோட அஞ்சாவது படத்துலையோ இன்னொரு நாலாவது படத்துலையோ இணையத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது சார். இங்கே எதுவும் நிரந்தரம் கிடையாது இல்லை சார். இங்கே
இப்ப முத படத்துலயே அவர் தூக்கிட்டீங்க, அவருக்கு பாதிக்காதா அடுத்த படம் யாரும் அவரை கூப்பிடாம?
இல்லை சார், தம்பி ரெண்டாவது படம் முடிச்சு முடிச்சிட்டார் சார். ஷூட்டிங்கே முடிச்சிட்டாரு. ஆடியோ லான்ச்சே நடக்க போகுது இப்போ. அதனால் அவருக்கு பாதிப்பு கிடையாது சார். தம்பி அடுத்தடுத்து படங்கள் கமிட் ஆகிட்டார்.
அண்ணா அண்ணா நீங்க
இப்ப அவர் கெட்ட பேர் தானே?
என்ன சார்?
இப்ப அவர் கெட்ட பேர் தானே?
இல்லை சார், கெட்ட பேரில் அதே பேரில் தான் இருக்கிறார். TTF Vasan தான் இருக்கிறார்.
இல்லைங்க, வேற படத்துக்கு எதுவும் கமிட் பண்ண மாட்டாங்கல்ல நீங்க இந்த மாதிரி தூக்கிட்டதுனால.
ம் ஆலாம் கிடையாது சார். வெற்றியை கொடுத்தா எல்லாரும் வந்து நிற்பாங்க சார். ஒரே கான்செப்ட், வெற்றியை கொடுத்தா நீ என்ன தான் பேர் எடுத்தாலும் அவங்க வீட்டு வாசலில் பத்து பேர் நிற்க செய்வாங்க.
சரி இப்போ
இதுக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது.
சரி, இப்போ அதே இடத்துல வந்து வேற நீங்கள் ஒரு கதாநாயகனை போடுறேன்னு சொல்லியிருக்கீங்க.
ம் ம்
ஸோ படம் வந்து வெற்றி அடையும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? TTF தூக்குறதுனால வேற கதாநாயகன் போடுறதுனால?
ஆ அதான் நான் ஒரு விஷயம், நம்ம வீட்டில் தானே கிளம்பி வந்தீங்க இந்த இடத்துக்கு.
ம்
வழியில் லாரி போகுது, பஸ்ஸு போகுது, கார் போகுது. ஒரு நம்பிக்கையில் தானே இந்த இடத்துல வந்து சேரும்னு சொல்லி வந்தீங்க.
ம்
எதுவும் நடக்கான்னு சொல்லிட்டு. அதே போல் தான் சார், நம்பிக்கையில் தான் சார் வாழ்க்கை. ம்
அண்ணா நீங்க பயணிக்க முடியல பயணிக்க முடியல ஒரு விஷயம் சொல்றீங்க. அது TTF வாசனுக்கு இது தெரியுமா?
ஆமாங்கண்ணா.
ஏன்னா வந்து ஒரு டைரக்டர் நீங்க தான் வந்து முதல் முதல்ல அவரை வந்து சினிமாவில் வந்து அப்டேட் பண்றீங்க, ப்ளஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்றீங்க.
ஆம் ஆமாம். ம்
அது அவருக்கு அது இந்த விஷயத்தை நீங்க சொன்னீங்கன்னா அவர் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுவார்ல. ஏன் நீங்க வந்து அவர்கிட்ட அதை எடுத்துட்டு போனீங்களா?
ம் ம் எதுண்ணே?
இப்போ நீங்க பயணிக்க முடியல, எனக்கு டைம் இல்லை அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ம் ம்
இப்போ நீங்க தான் வந்து சினிமாவில் வந்து அவர் இன்ட்ரடியூஸாக பண்றீங்க.
ஆமாண்ணா.
ஸோ நீங்க சொன்னா கண்டிப்பா கேட்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா முதல் டேரக்டர் நீங்க ஏன் அவர்கிட்ட அது இது கன்வே பண்ணல?
ம் கண்டிப்பாக. ஆமாண்ணா. ஏன்னா ஒரு ஃபஸ்ட்டு சினிமாவில் வந்து சினிமா தான் இதுன்னு கிடையாதுன்னா, அவர் ஏற்கனவே ஒரு தொழிலாக வச்சிருக்கிறாரு. அதையும் அவரால் விட முடியாது சார். அதையும் பார்க்கணும். அதுலேருந்து அவர் வந்திருக்கிறாரு. அதையும் அவர் கடைசி முடிக்க பார்க்கணும். அதனால் நம்ம போய் அதை கம்பல் பண்ணக்கூடாது. அதனால தான் சார்.
ஏன்னா இப்போ நீங்க சொன்னீங்க இப்போ நிறைய அவருக்கு பிஸ்னஸ் இருக்குன்ட்டு.
ம்
அந்த பிஸ்னஸ் தெரிஞ்சு தான் நீங்க வந்து கண்டிப்பா அவர் வந்து இது ஒரு ஹீரோவா வச்சிருப்பீங்க.
ம் ம்
நீங்க சொன்ன ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி சொல்லும்போது தலை சிறந்த ஹீரோவா வருவார்னு நீங்க சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் சார். இப்பயும் அதான் சொல்கிறேன்.
ஆ ஆனா வந்து இப்போ அவரையே நீங்க தூக்குற காரணம் வந்து நீங்க சொல்லிட்டீங்க ஒரு சூழ்நிலை சூழ்நிலைன்ட்டு.
ஆ
இந்த சூழ்நிலை அவர்கிட்ட புரிய வச்சீங்கன்னா அவருக்கு தெளிவான ஒரு முடிவு எடுப்பார்ல.
ஆமாம் சார். என்னென்னா நம்ம வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கோம். நம்ம படம் ஒரு படம் தோத்துட்டு இப்போ அடுத்த படம் பண்ணுறோம் நம்ம. இப்போ நம்ம ஒரு ஃப்ளெக்சிபிளான ஒரு ப்ரொடியூசர் கிடச்சி ஃப்ளெக்சிபிளாக சூப்பராக பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா, ஆனால் நீங்கள் எப்போனா வாங்க, நீங்கள் வர அன்றைக்கி ஷூட்டிங் அப்படின்னு பண்ணலாம். நம்ம இத்தனை தேதிக்குள்ளே இந்த தேதியில தான் திடீர்னு பணம் வந்தால் இப்படி நம்ம ஷூட் பண்ண சொல்லி பிளான் பண்ணுறோம். அந்நேரத்தில் தம்பி வெளியூரில் கூட இருக்கலாம். அதனால் அந்நேரத்தில் போய் நம்ம கூட்டின்னு முடியல. அதில் ஒரு வாரம் வரத்துக்கு லேட் ஆகுதுன்றதுனால தான் நம்ம டக்குன்னு மாற்றிக்கிட்டோம் சார்.
ஆனா நீங்க ஒரு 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 விஷயம் உங்க ஷூட்டிங் ஒன்று ஸ்டார்ட் பண்ணும்போது அவருக்கு வந்து ஒரு பெரிய ப்ராப்ளம் ஒன்று வந்தது. ஒரு ப்ராப்ளம்னா அவர் மேல கேஸ் போட்டாங்க, அவர் வண்டி ஓட்டக்கூடாது, அதெல்லாம் வந்தது.
ம்
ஸோ நீங்க வந்து அதனால மட்டுமே தான், ஏன்னா அவருக்கு டைம் கிடைக்கல சூழ்நிலை சொல்றீங்க. ஆனா நாங்க எப்படி புரிஞ்சுக்கிறோம்னா அவருக்கு டைம் கிடைக்கலன்னா இல்லை, அவர் அடிக்கடிக்கு கோர்ட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வரதுனால ஒரு விஷயம் நீங்க ஹோல்ட் பண்ணி வச்சுட்டீங்கன்னு நாங்கள் நாங்கள் நினைக்கிறோம். அது ஆ.
அதெல்லாம் கிடையாதுண்ணே. அதெல்லாம் அப்படி ஒரு கோர்ட்டுக்கு போகிறதுலாம் வந்து நமக்கு வந்து பிடிக்கல, அதனால தான் நம்ம வந்து ஹோல்டு பண்ணுறோம் அப்படின்னா நானே என் தம்பிக்காக கோர்ட் வாசலுக்கு போயிருக்க மாட்டேன், சிறை வாசலுக்கு போயிருக்க மாட்டேன். கோர்ட் வாசலுக்கு பொழுதுக்கு நின்னவன் நான் தான், சிறை வாசலில் நின்னவனும் நான் தான். அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை சார்.
படத்துல நீக்கிறது அவருடைய முடிவு என்ன சொன்னாரு? அவர்கிட்ட சொல்லிட்டீங்களா?
என்ன சொல்ல
ஆ இது பண்ணல சார்.
ஆ?
ம் ஆமாம் சார்.
இனிமே தான் சொல்லணுமா?
நீங்கள் இருக்கீங்களே சார் சொல்கிறதுக்கு, உங்களை விட்டு சொல்கிறதுக்காக தான் உங்களை போட்டிருக்காரு.
அவர்கிட்ட என்ன சார் சொல்லுவீங்க? சூழ்நிலைக்கு தகுந்த சொல்லுவீங்க.
அவர்கிட்ட என்ன காரணம் சொல்லுவீங்க?
சூழ்நிலைகள் தான் சார், இதே தான் சார்.
சூழ்நிலை.
ஆமாம் சார், இதே பதில் தான் சார். நைட்டு என்னை நீங்கள் ஒரு மணிக்கு எழுப்பி கேட்டாலும் சரி தான், மூஞ்சில் தண்ணி ஊற்றி எழுப்பி கேட்டாலும் சரி தான், சூழ்நிலை ஒத்து வரவில்லை.
ஓகே சார், நன்றி சார்.
நன்றிகள் நன்றிகள் சார். ரொம்ப சந்தோஷம் சார். தலை வணங்குறேன் சார் உங்களை. Thank you.